வணக்கம் மக்களே. திடீர்னு விலகிய மூணு வீரர்களால இந்திய அணிக்கு அடிச்சிருக்கு லக். இத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இதனால கண்டிப்பா இந்தியா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஐசிசி champions trophy ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது தொடர் அதன் நிறைவு கட்டத்தை எட்டியிருக்கு. வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துபாய் சர்வதேச மைதானத்துல நடக்க போற இறுதிப் போட்டியில இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதுறாங்க. சுமார் இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ரெண்டு அணிகளும் ஒன்னா champions trophy இறுதிப் போட்டியில மோதுறாங்க. கடந்த ரெண்டாயிரம் ஆண்டுல நடந்த champions trophy தொடர்ல சௌரவ் கங்குலி தலைமையிலான இந்திய அணியை ஸ்டீபன் பிளமிங் தலைமையிலான நியூசிலாந்து அணி நாலு விக்கெட்கள் வித்தியாசத்துல வீழ்த்தினாங்க. கடைசியா நியூசிலாந்து சீனியர் அணி அடிச்ச ஐசிசி கோப்பையும் இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றிருந்தாங்க நியூசிலாந்து. இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஒயிட் பால் கிரிக்கெட்ல ஒரு ஐசிசி கோப்பையை வெல்ற வாய்ப்பு நியூசிலாந்துக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறுதி போட்டியில வீழ்த்தின இந்திய அணியே நியூசிலாந்துக்கு திரும்பவும் சிக்கியிருக்காங்க. இன்னொரு புறம் இந்திய அணி நியூசிலாந்தை குரூப் சுற்று போட்டியில வீழ்த்தினது மாதிரி இறுதி போட்டியிலுமே வீழ்த்தி மூணாவது முறையா ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியை வெல்ல முனைப்பு காட்டுவாங்க அப்படின்றதுல சந்தேகமே இல்ல. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்படின்னு தொடர்ச்சியா மூணு முறை இந்திய அணி champions trophy தொடரோட இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. இந்திய அணி நியூசிலாந்தை கடந்த போட்டியில வீழ்த்தினதுக்கு முக்கியமா காரணமா இருந்தவர் வருண் சக்கரவர்த்தி தான். மிடில் ஓவர்கள்ல நியூசிலாந்து பேட்டிங்கை நிலைகுலைய செஞ்சு விக்கெட்ஸை கைப்பற்றி ஆட்டத்தை இந்தியாவோட பக்கம் திருப்பினாரு. அவர் ரெண்டு போட்டியில மொத்தம் ஏழு விக்கெட்ஸ்களை கைப்பற்றிருக்காரு. இந்த போட்டியிலுமே மூணு விக்கெட்ஸ்க்கு மேல எடுக்க வேண்டிய கட்டாயத்துல வருண் இருக்காரு. கடந்த முறை அவர்கிட்ட Will Young, Glenn Phillips, Michael Bracewell, Mitchell Santner, Matt Henry இப்படின்னு அஞ்சு பேரோட விக்கெட்ஸை கைப்பற்றியிருந்தாரு. இதுல top order batter Will Young மட்டுமே இருக்காரு. மத்த எல்லாருமே மிடில் ஆர்டர் பேட்டர்ஸ் தான். அப்படி இருக்க நியூசிலாந்து இறுதி போட்டியில கட்டுப்படுத்த வருண் சக்கரவர்த்தி தொடக்க கட்ட ஓவர்லயே சில முக்கிய விக்கெட்ஸ்களை கைப்பற்றியாக வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. நியூசிலாந்து அணியில வில்லியம்சன் கிட்ட எந்தவித தடுமாற்றமும் தெரியாது. ரச்சின் ரவீந்திரா உச்சக்கட்ட ஃபார்ம்ல இருக்காரு. டாப் ஆர்டர் செட் ஆயிட்டா யாராலையுமே அந்த அணியை அசைக்க முடியாது அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. நியூசிலாந்து அணி வில் யங்குக்கு பதிலா வருண் சக்கரவர்த்தியை சமாளிக்க இடது கை பேட்டரா டெவான் கான்வேக்கு பிளேயிங் லெவன்ல வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கான்வே, ரச்சின் ரவீந்திரா, வில்லியம்சன் இவங்க மூணு பேரும் முப்பது ஓவர் வரைக்கும் நின்னு ஆட்டத்தை தங்களோட வசம் வச்சிருக்கக்கூடிய திறமை உடையவங்க. அதோட சுழல்பந்து வீச்ச இவங்க மூணு பேரும் சிறப்பாவே கையாள்வாங்க. அதனாலேயே இவங்க டாப் ஆர்டர் பேட்டர்களாவே இருக்காங்க. டேரியல் மிச்சல், டாம் லாதம் இவங்கெல்லாம் சுழல்பந்து வீச்சாளர்களை சிறப்பா விளையாடுவாங்க அப்படின்றதுனால அவங்கள தடுக்க இந்திய அணி கடந்த போட்டியில பல வியூகங்களை அமைச்சிருந்தாங்க. இறுதி போட்டியிலுமே இந்திய அணி அதை செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். வருண் தொடக்க ஓவர்ல விக்கெட் எடுக்கல அப்படின்னா மிடில் ஓவர்ல அவர் மேல அதிகப்படியான அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா வருண் சக்கரவர்த்திக்கு அந்த வித சிரமத்தை கொடுக்காம நியூசிலாந்து அணியோட முக்கிய பேட்ஸ்மேன்கள்ல ரெண்டு பேரு காயம் காரணமா விலகி இருக்காங்க. அது யாரு அப்படின்னா தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான போட்டியில சதம்பிலாசன ரச்சின் ரவீந்திரா மற்றும் வில்லியம்சன். இவங்க ரெண்டு பேருமே இறுதி போட்டியில ஆட மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. அதோட இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு தலைவலியா இருக்கக்கூடிய மேட் ஹென்ரியும் காயம் அடைஞ்சிருக்காரு. இந்திய அணிக்கு பிரஷர் கொடுக்கக்கூடிய மூணு பேரும் இறுதி போட்டியில விளையாட மாட்டாங்க அப்படின்றதுனால இந்திய அணி நிதானமா ஆடி டிராபியை கைப்பற்றலாம். இதனால இந்திய ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.